ஹாய் குட்டீஸ், அழகா குட்டியா சுட்டியா எப்பவும் ஹாப்பியாக இருக்கிற என்னோட குட்டீஸுக்கு நான் இன்றைக்கி ஒரு அட்வைஸ் பண்ண போகிறேன். என்னடா எப்பயும் கதை சொல்கிறாக்கா அட்வைஸ் பண்ண போகிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், ஏன்னா நிறைய நேரங்களில் நம்மெல்லாம் ஜெபிக்கிறதுக்கு மறந்து போயிடுறோம்ல, அதனால தான் இன்றைக்கி ஜெபம் எவ்வளோ முக்கியம்னு நான் சொல்ல போகிறேன். நம்ம எவ்வளோக்கு எவ்வளவு நம்ம ஆண்டவரிடத்துல கேட்டுக்கிட்டே இருக்கிறோமோ அந்தளவுக்கு நமக்கு கிடைக்கும் குட்டீஸ். ஆமாம், சில நேரங்களில் நமக்கு ஒரு பொருள் தேவையாக இருந்ததுன்னா நம்ம அம்மா அம்மா கிட்டேயோ அப்பா கிட்டேயோ போயிட்டு என்ன சொல்லுவோம்? அம்மா எனக்கு எப்படியாவது அதை வாங்கி கொடுத்துருங்கம்மா, எப்போ உங்கள்கிட்ட பணம் இருக்குதோ அப்போ வாங்கி கொடுத்துருங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்படி இல்லை நான் அப்பா கிட்ட போய் என் செல்லப்பா, என் தங்கப்பா, என் முத்தப்பா எப்படியாவது வாங்கி கொடுத்துருங்கன்னு செல்லமாக கொஞ்சுவோம். ஆமாம் குட்டீஸ், அது மாதிரி நம்ம எப்போவுமே ஏசப்பா கிட்ட கேட்கணும். கேட்குறவன் எவனும் பெற்றுக்கொள்வான் என்று இருக்கிறது. ஆமாம், லூக்கா பதினோராம் அதிகாரத்தில் பத்தாவது வசனத்தில் அப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது குட்டீஸ். ஆமாம், நம்ம எப்போவுமே கேட்கணும். ஏசப்பா கிட்ட போயிட்டு ஜெபத்தினால நம்ம எதை கேட்குறோமோ அதை நம்ம பெற்றுக்கொள்வோம். ஜெபிக்கிறதுக்கு டைம் தேவையில்லை குட்டீஸ். நம்ம எப்போவும் உண்மையாக பாசமாக அன்பாக நம்ம ஏசப்பா கிட்ட, ஏசப்பா எனக்கு எப்படியாவது இதை செய்து தந்துருங்க, எப்படியாவது எனக்கு இந்த காரியத்தை வாய்க்க பண்ணுங்க, எப்படியாவது நான் பெஸ்ட்டாக வந்துடணும், எப்படியாவது நான் நல்லா படிச்சிடணும், எல்லா காரியத்துலேயும் நான் சிறந்து விளங்கணும், என் குடும்பத்தில் சமாதானம் இருக்கணும், என் தாய் தகப்பன் எல்லாவற்றிலும் சிறந்து விளங்கணும் அப்படின்னு சொல்லி எப்போவுமே கேட்டுட்ருங்க. கேட்குற எவனும் பெற்றுக்கொள்வான். ஆமாம் குட்டீஸ், இதன்படி நடங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பாய் குட்டீஸ்.